வீடியோ பார்க்க பார்க்குற அனைவருக்கும் பொங்கல் தினம் நல்வாழ்த்துக்கள்.
ம்.
எல்லாரும் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், நாங்கள் நல்லா இருக்கணும். பார்க்குற வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனல்.
பொங்கல் தினம் நல்வாழ்த்துகள்.
ம். கோலம் நல்லா இருக்குமா?
எழுந்திரிக்க மாட்டேங்குது போல கண்ணுக்கு.
இல்லை, நல்லா
இது கொஞ்சம் அகலமாக இருக்க மாதிரி இருக்கேன். அது
பாரு, நவுத்து. ஆ, நல்லா தான் இருக்குது.
ம் இன்னும் கொஞ்சம் நெருக்கணும் மாதிரி சின்னது. அதை கொஞ்சம் நவுத்தணுமோ? அந்த அது அங்கே கொஞ்சம் நவுத்து. ஆ, அது இருக்கட்டும், அது சரியாக தான் இருக்குது. அங்கே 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 ஆ போதும். ஆ விட்டு ஒன்று பண்ணு. அதுக்கு ஊற்றுமாயா?
ம், கொஞ்சம் ஊற்று.
அந்த மூடி எடுங்க. ம் எடுக்கிற பிள்ளையே எடுக்கல, வரல வரலாங்கிறோட வாடா வாடாக்குறான்.
வீடியோ இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் எடுக்கும். இப்போ.
கடலப்பருப்பு பைத்தம் பருப்பு போட்டிருக்கோம்.
ம்.
இனிமேல் அரிசி போடணும். தண்ணி வேணுப்பா. இது சின்ன பொங்கல்.
சக்கரை பொங்கலுக்கா?
ஆ, அதனால பொங்கல் வேணும் ஒரு தானே.
ம்.
சூப்பராக எரியுது அடுப்பு கிடுகிடுன்னு. கேர்ள்ஸ் தான் பொங்கல் வைப்பாங்க. ஆனால் அங்கே பாரு, அம்மா நல்லா ஜாலியாக சேரில் உட்காந்துருக்கு. நாமா அப்பா பாரு ஊதிட்டு கிடக்குறாரு. இப்போ சின்ன வயசுலேருந்து நீ தான் பொங்கல் வைப்பியோ உங்கள் வீட்லேயும்? பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ரெண்டுமே சரிசமமாக பொங்குது பாப்பா.
ஏ ஆமாம்ல, சூப்பர்.
ம்
போயிட்டுமா தட்டு.
வேலை நடந்துது.
உனக்கு ஃபோட்டோ தான் முக்கியமே.
இதுலயே வந்து உருக்கிக்கலாம். இதுலயே உருக்கிக்கலாம் நீ.
இப்போதாம்மா அழகாக பொங்குது.
சனி மூலியமாக தான் போகணும்.
கிண்டிக்கிட்டே கிடமா.
இப்போ அடி பிடிச்சி பாப்பா, ஏப்பா நீ வேறு.
இருங்க வரேன், ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க. சொல்லுக்கா சொல்லுக்கா. எங்க போறீங்க?
அதில் போடலாமா ஏன்னு?
அம்மா வீட்டுக்கா?
ம் இது இறக்க போறியாம்மா?
ம்
சரி சரிக்கா, சரி சரி.
ஒரு பொங்கல் ரெடி.
ம்
தெரியல,
பத்து நிமிஷத்துக்கு வீடியோ போட்டால் தான் பார்ப்பாங்க.
ஏய் தள்ளி தள்ளி வைங்க.
பத்து நிமிஷம்தான் ஒரு பொங்கல் ரெடி.
சர்க்கரை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்
போட்டு பொங்கல் இறக்கி வச்சுட்டு
அவனு கவர் ஆகுறான்.
இல்லை இல்லை.
பேசுகிறாங்க.
பேசுகிறவங்களா யாருக்கிட்ட?
இலைய போடு. நான் போட்டா
ம் போடு இலைய.
பெப்பர் போட சொல்லு.
அடி பிடிச்சிட்டு போகுது, வேகமா எரியுது.
ஆ கிண்டுப்பா.
ஏ அடுப்பு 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 குறைங்க.
வெறும் தண்ணியாக.
சூப்பராக கலராக இருக்கு.
கீழே வச்சா கூட வைக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆஹா, காற்று எல்லாம் இந்த காற்று அடிக்குதா?
அது சும்மா.
நல்லா கெட்டியாக இருக்குது இது.
இதுல வைக்கவே இல்லை.
ம், அதுக்கு ஒன்று சக்கரை தான்.
பழம் எடுத்துட்டு வரணுமா? பழம்லாம்
ம், பழம் எடுத்துருவா ஆப்பிள் எடுத்துருவா.
பரவாயில்லம்மா, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கு. பாயாசம் மாதிரி இருக்குன்னு.
கொஞ்சம் இறுகி போயிடும்.
இருவிடுமா?
அதான் போயிடும்.
பாயாசம்னு கேட்பாங்க.
இது நல்ல நேரம்.
இல்லை இல்லை, நல்லாதாம்மா இருக்கு.
நெய் கனமாக இருக்கும். ஆ, பண்ணிடு பண்ணிடுப்பா. நீ வாங்கிக்க பாப்பா. அவன் இன்னும் செத்து போன பையன் மாரி அடிக்கிறான்.
சரியில்லை
உரண்ட கூட காணல,
சரியில்லை.
உரண்ட கூட காணல. அடிக்கிற அடியில
ஒரு தேங்காய் தானே?
ஆ, ஒரு தேங்காய் தான்ப்பா.
மாவிளக்கு
பாகல்
அங்கே நிற்கிறான் பொண்ணு வீடியோ எடுத்து.
அங்க போய் நில்லு போ.
பாயசமாக வர்றது இல்லை.
என்ன சொல்லுது பாவம் கட்டு.
ஒரே காமெடி தான். நல்லா இருக்கு.
நல்லா சாமி கும்பிடுங்க.
ம், நல்லா சாமி கும்பிட்டுக்குங்க உளுந்து.
என்ன இருக்காது இது.
எண்ணெய் இருக்காது,
ஒன்றும்
புரியலையே.
எண்ணெய் இருக்காது.
இது ஏன் அதட்ட பொங்கு போயிட்டியா?
ஏ
என்ன
அது ஒன்றை பூசும் போது இது
அதான் அடிப்பா.
ஆத்துமா, வேற ஒன்றும் இல்லை.
ஆ
எது வருது
இதை எடு
ம்.
ஏ அதை எடுத்துட்டு போ.
அதை எடுத்து உள்ள கையை விட்டு
வேலை பார்த்துட்டு
ஆ,
ஈய போ அள்ளி போட்டு கொண்டுறேன். நான் அள்ளி போகிறேன். சூரிய நாராயண கொண்டு காட்டு.
அம்மாவுக்கு இப்ப திரும்ப வச்சிரு.
சரி போ.
கழிக்கிறனாலே
ஐயோ
அதெல்லாம் நம்மள ஒரு நாள் முடிஞ்சே வைக்காது.
ஏன் எது
லேட்டாக தான்
இதுக்கு தானே ரெண்டு கண்ணுமே தான் இருந்துச்சு. கண்ணு இல்லை கண்ணு இல்லை.
கண்ணுலாம் நல்ல நேரத்துல கொஞ்சம் அழுத்து
என்ன ஊத்துற? சுட போது பார்த்து.
ஏன்னா வந்து என்னால் உனக்கு மடி அடிக்கிறதுக்கு கூட செஞ்சுட்டேன். அதான்
அடுப்பு அடிக்கலாம் வச்சுக்கலாம்.
ஆ, சோறு ஊட்டுங்க அடுப்புக்கு.
சோறு இலையில எடுங்க.
பிள்ளையாருக்கு சோறு ஊட்டுறது.
இலைய கொடு வச்சது.
இந்த முன்னாடி வைக்கணுமா?
ஆ, அப்படி
ஆ, வச்சு ஊட்டி விடு.
போதுமா? ஃபஸ்ட்டு இலையில வச்சு விட்டுவாங்கன்னு சரி.
ஆ,
இலையில வை.
ம், ஒரு கையால்
இலைய பாரு, எவ்வளோ பெரிய இலை அப்படி.
ம் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. பத்து வச்சு ஒன்று ஒன்றா கா கான்னு கூப்பிடுங்க. கா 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 கா
இங்கே கத்துது போ.
எங்க இருக்குது?
கா கா கா
அங்கே அங்கே இதில் இதில் கிணத்துலதான் பார்த்துக்கல.
எட்டுமா? ஆ.
கா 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 கா. ஏன் எடுத்துட்டு வாங்க. அவ்வளோதான்ப்பா.
நாங்கள் சாமி கும்பிட்டோம். அஹ் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, நாங்கள் ஏதாவது தெரியாமல் ஏதாவது செஞ்சிருந்தோம்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள்.
லைக்.